கோவை செந்தில் உடல் நல குறைவால் உயிரிழந்துள்ளதாக தகவல் வந்திருக்கு. ராக்கெட் ராமநாதன், வெள்ளை சுப்பையா போன்ற பிரபலங்களின் மரண செய்தியை தொடர்ந்து இப்பொழுது பிரபல நடிகரான கோவை செந்தில் அவர்களின் மரண செய்தி மற்றொரு அதிர்ச்சி. தமிழ் சினிமாவில் குணச்சித்திர நடிகராக அறிமுகமானவர் நடிகர் கோவை செந்தில். பல படங்களில் காமெடி வேடங்களிலும் கலக்கியிருக்காரு. பொதுவாக பல சிறு பட்ஜெட் படங்கள் மற்றும் கிராமத்து கதைக்களம் கொண்ட படங்களில் மிகவும் யதார்த்தமான வேடத்தில் நடித்து ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்தவர். என்ன காரணம், எப்படி இறந்தார் என்பது சரியாக தெரியவில்லை. படையப்பா, புதுமை பித்தன், இது நம்ம ஆளு, ஏ என நிறைய வெற்றி படங்களில் சின்ன சின்ன வேடத்தில் நடிச்சிருக்காரு கோவை செந்தில். இந்த நிலையில் உடல்நலக் குறைவால் அவதிப்பட்டு வந்த இவர் இன்று காலமானார். இவரின் மரணம் ரசிகர்கள் மற்றும் பிரபலங்கள் மத்தியில் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.